கதை நேரம்.
பார்த்திபன் கனவு போன கதையோட தொடர்ச்சி. பொன்னனின் சந்தேகம். பொன்னி ஆற்றோட வெள்ளத்தின் மேல மற்றொரு நாள் பாலசூரியனோட பொற்கிரணங்கள் படிய நதி பிரவாகமோ தங்கம் உருகி வெள்ளமா பெருகிறது போல காட்சி தந்துச்சு. அந்த பிரவாகத்தை குறுக்கே கிழிச்சுக்கிட்டும் வைரம் வைடூரியம் முதலிய நவரத்தினங்களை வாரி தெளிச்சுக்கிட்டும் பொன்னனோட படகு தோணித்துறையிலிருந்து கிளம்பி வசந்த மாளிகையை நோக்கி போய்கிட்டு இருந்துச்சு. படகுல ஜடா மகுடதாரியான சிவனடியார் உக்காந்துருந்தாரு. கரையிலேயோ பொன்னனோட மனைவி நின்னு படகு போற திசைய பாத்துக்கிட்டு இருந்தா. அந்த பொன்னி நதியிலேயோ படகு போயிட்டு இருந்தபோது பொன்னனும் சிவனடியாரும் இதோ பின்வரும்படி பேசிக்கிட்டாங்க. பொன்னா, கடைசியில இளவரசரோட எவ்வளவு பேர் தான் சேர்ந்தாங்க அப்படின்னு கேட்டாரு சிவனடியார். அந்த அவமானத்தை ஏன் கேக்குறீங்க சாமி? ஆஹா, அந்த கடைசி நேரத்துல மட்டும் மகாராணிக்கு செய்தி சொல்லும்படி இளவரசர் எனக்கு கட்டளை இடாம போயிருந்தாருன்னா என்ன செஞ்சிருப்ப பொன்னா? பல்லவ சைன்யத்தை நீ ஒருத்தனாகவே துவம்சம் பண்ணிருப்பியா? ஆமா ஆமா, நீங்க என்ன பரிகாசம் செய்ய வேண்டியதுதான், நானும் கேட்டுக்க வேண்டியதுதான். இந்த உயிரை இன்னும் வச்சிருக்கேன்ல. ஆனா சாமி, என்னத்துக்கு தான் நான் உயிரை வச்சிருக்கேன் தெரியுமா? மகாராணியோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தான் இந்த உடம்ப சுமக்கிறேன். மகாராணியோட வார்த்தைக்காக மட்டும்தானா பொன்னா? நல்லா யோசிச்சு பாரு, வள்ளிக்காக கொஞ்சம் கூட இல்லையா? வள்ளி அப்படிப்பட்டவ இல்ல சாமி. எப்படியாவது உயிரை காப்பாத்திக்கிட்டா போதும்னு நினைக்கிறவ கிடையாதாவோ. வீரபத்ர ஆச்சாரியோட பேத்தி தானே வள்ளி. ஆஹா, அந்த கிழவரோட வீரத்தை என்னன்னு சொல்லுவேன். வீரபத்ர ஆச்சாரி இதுல எப்படி வந்து சேர்ந்தாரு பொன்னா? கிழவனார் சண்டை போடுற உத்தேசத்தோட வரல, என்ன நடக்குதுன்னு தூரத்திலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தார். ஆனா அந்த சமயத்துல இளவரசர் யாருமே இல்லாம நிக்கிறத பார்த்து அவருக்கு ஆவேசம் வந்துருச்சு. இளவரசர் கூட நின்னு போரிடுறதுக்கு 1000 16,000 வீரர்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். உண்மையில வந்து சேர்ந்தவங்க என்ன தவிர 5 பேர் தான். அவங்களும் கூட கிராமத்திலேருந்து வந்த குடியானவர்கள். திடீர்னு நாலாபுரத்திலேருந்தும் வீரகோஷத்தோட வந்த பல்லவ வீரர்களை பார்த்ததும் அந்த குடியானவர்கள் கையில இருந்த கத்திகளை கீழே போட்டுட்டு திகைச்சு போய் நின்னாங்க.
இதையெல்லாம் பார்த்த வீரபத்ர ஆச்சாரி ஒரு பெரிய கர்ஜனை செஞ்சுக்கிட்டு கண் மூடி திறக்கிற நேரத்துல இளவரசர் நின்ன இடத்துக்கே வந்துட்டாரு. கீழே கிடந்த கத்திகள்ல ஒன்னை எடுத்து சுழற்ற தொடங்கினாரு. வீரவேல் வெற்றிவேல் விக்ரம சோழ மகாராஜா வாழ்க அப்படின்னு அவர் போட்ட சத்தம் நெடுதூரத்துக்கு எதிரொலி செஞ்சுது. அடுத்த கணத்துல பல்லவ வீரர்கள் வந்து எங்களை சூழ்ந்துகிட்டாங்க. ஆஹா, அப்ப நடந்த ஆச்சரியத்தை நான் என்னன்னு சொல்லுவேன் சாமி. கிழவனாரோட கைகள்ல தான் அவ்வளவு பலம் எப்படி வந்துச்சோ தெரியல. கொள்ளுப்பற்றையில சம்மட்டி அடிச்ச கை இல்லையா அது? வாளை வீசிக்கிட்டு எடசாரி வலசாரியாக சுத்தி சுத்தி வந்தாரு. தொப்பு தொப்புன்னு பல்லவ வீரர்கள் மண் மேல சாஞ்சாங்க. 7-8 வீரர்களை யமலோகத்துக்கு அனுப்பிட்டு கடைசியாக அவரும் விழுந்துட்டாரு. இதையெல்லாம் தூரத்துல நின்னு தளபதி அச்சுதவர்மர் பார்த்துக்கிட்டு இருந்தாராம். கிழவனாரோட வீரத்தை பார்த்து அவர் பிரமிச்சு போயிட்டாராம். அதனாலதான் அந்த தீர கிழவரோட உடலுக்கு சகல மரியாதைகளையும் செய்யும்படி கட்டளையிட்டாராம். இதுல ஆச்சரியம் என்ன பொன்னா, வள்ளியின் பாட்டனோட வீர மரணத்தை கேட்டு உலக வாழ்க்கைய வெறுத்த எனக்கு கூட உடம்பு சிலிர்க்குது. ஒரு தேசமானது எவ்வளவுதான் எல்லா விதங்கள்லையும் தாழ்வடைஞ்சிருக்கட்டுமே, இப்படிப்பட்ட ஒரு வீரபுருஷனுக்கு பிறப்பளிக்கும் போதுதான் அந்த தேசத்துக்கு இன்னும் ஜீவசக்தி இருக்கு அப்படின்னு சொல்றதுல என்ன தப்பு? சோழ நாடு நிச்சயம் மேன்மை அடைய போகுது அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இப்போ உண்டாயிருக்கு அப்படின்னாரு சிவனடியார். கொஞ்ச நேரம் கழிச்சு, அப்புறம் என்ன நடந்தது பொன்னா அப்படின்னு கேட்டாரு. அப்புறம் என்ன சாமி, இளவரசரும் நானும் கிழவரோட ஆச்சரியமான பராக்கிரம செயலை பார்த்துக்கிட்டே திகைச்சு போய் நின்னுட்டோம். அவர் விழுந்ததும் நாங்க ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல ஆஹா அப்படின்னு கத்திக்கிட்டே அவர் விழுந்த திசையை நோக்கி ஓடினோம். உடனே இளவரசரை அநேக பல்லவ வீரர்கள் சூழ்ந்துகிட்டாங்க. நானோ வெறி கொண்டவனை போல என் கையில இருந்த வாளை வீசி போரிட ஆரம்பிச்சேன். அந்த சமயத்துலதான் நிறுத்து பொன்னா அப்படின்னு இளவரசரோட குரல் கேட்டுச்சு. குரல் கேட்ட பக்கம் திரும்பி பார்த்தேன். இளவரசரை சங்கிலியால பிணைச்சிருந்தாங்க. அவரோ, இனிமே சண்டை போடுறதுல பிரயோஜனம் இல்ல பொன்னா, எனக்காக நீ ஒரு காரியம் பண்ணணும். மகாராணி கிட்ட போய் நடந்த விஷயத்த சொல்லணும். அப்புறமா என்ன நடந்தாலும் என் அப்பாவோட பேருக்கு அவமானம் வரும்படியான செயல்கள்ல நான் எப்பயும் ஈடுபட மாட்டேன் அப்படின்னு நான் சபதம் செஞ்சதாக தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொன்னாரு.
அவர் அப்படி சொன்னதும் எனக்கோ பயங்கரமான ஆத்திரம் வந்துடுச்சு. மகாராஜா, உங்களை பகைவர்கள் கிட்ட விட்டுட்டு நான் போகிறதா அப்படின்னு கத்திக்கிட்டு என் வாளை வீசினேன். அப்படி நான் செஞ்சம்போது பின்புறத்திலிருந்து என் மண்டையிலேயே பலமான அடி விழுந்தது. உடனே நினைவு தவறிடுச்சு. அப்புறம் காராகிரகத்துல தான் கண் முழிச்சேன் அப்படின்னு சொன்னான் பொண்ண. ஓஹோ, காராகிரகத்துல வேற நீ இருந்தியா? அப்புறம் எப்படி விடுதலை கிடைச்சது அப்படின்னு சிவனடியார் கேட்க, மறுநாளே விடுதலை செஞ்சுட்டாங்க. இளவரசரை தவிர மத்தவங்களையெல்லாம் மன்னிச்சு விட்டுடும்படி மாமல்ல சக்கரவர்த்தி கிட்ட இருந்து கட்டளை வந்துச்சான் அப்படின்னா பொண்ண. சக்கரவர்த்தி எவ்வளவு நல்லவர் பாத்தியா பொண்ணா? உங்க இளவரசர் எதுக்காக இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கணும்? அதனாலதானே அவரை சக்கரவர்த்தி தேசப்பிரஷ்டம் செய்ய நேரிட்டுச்சு அப்படின்னாரு சிவனடியார். ஆமா, நரசிம்ம சக்கரவர்த்தி ரொம்ப நல்லவர் தான். பார்த்திப மகாராஜாவும் விக்ரம மகாராஜாவும் தான் பொல்லாதவங்க அப்படின்னு பரிகாசமா சொன்னான் பொண்ண. அப்புறமா, நானு சக்கரவர்த்திய பார்த்ததே இல்லை, பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு, உறையூருக்கு எப்போதாவது வருவாரா சாமி அப்படின்னா பொண்ண. ஆமாம் பொண்ணா, சீக்கிரத்திலேயே வரப்போறார் அப்படின்னு தான் பிரஸ்தாபம். ஏது பொண்ணா, சக்கரவர்த்தி கிட்ட திடீர்னு உனக்கு அபார பக்தி உண்டாயிடுச்சு போல இருக்கே. சண்டையில உனக்கு எதுவும் ஆகலைன்னு கவலைப்பட்டியே, இப்ப பாத்தியா, உயிரோட இருந்ததால தானே உனக்கு சக்கரவர்த்தி பத்தின உண்மை தெரிஞ்சு அவர்கிட்ட பக்தியும் உண்டாயிருக்கு அப்படின்னு சிவனடியார் சொல்லவும், ஆமா, சக்கரவர்த்தி கிட்ட எனக்கு ரொம்ப பக்தி உண்டாயிடுச்சு. எனக்கு மட்டும் இல்ல, இதோ என்னோட வேலுக்கும் பக்தி உண்டாயிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே பொண்ண அவன் படகுல அடியில கிடந்த வேல் ஒன்ன தன் கையால எடுத்தான். இந்த வேலுக்கு சக்கரவர்த்தி கிட்ட சொல்ல முடியாத பக்தி. அவரோட மார்பை எப்பதான் தழுவ போறோம் அப்படின்னு தவம் கிடக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே பொண்ண சிவனடியாரோட மார்புக்கு நேர அந்த வேலை நீட்டினான். சிவனடியாரோட முகத்துல அப்போ புன் சிரிப்பு தவழ்ந்தது. பொண்ணா, நான் தான் சக்கரவர்த்தின்னு நினைச்சிட்டியா என்ன அப்படின்னு கேட்டாரு. பொன்னனும் வேலை கீழே போட்டான். சாமி, சக்கரவர்த்தி எவ்வளவுதான் நல்லவரா இருக்கட்டும், மகாவீரரா இருக்கட்டும், தெய்வாம்சம் உடையவராக இருக்கட்டும், அவரு எனக்கு பரம சத்ரு. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவரை நான் நேருக்கு நேர் பார்ப்பேன். அப்போ அப்படின்னு பொன்ன அவனோட பல்ல நர நரன்னு கடிச்சான். சிவனடியாரோ பேச்ச மாத்த விரும்பினவராக, ஏன் பொன்னா, அன்றைய தினம் மாரப்ப பூபதி உங்க பக்கத்துல வரவே இல்லையா அப்படின்னு கேட்டாரு. அந்த சண்டாளம் பேச்ச ஏன் எடுக்கிறீங்க சாமி? அவன் இளவரசரையும் தூண்டி விட்டுட்டு அச்சுதவர்மர்கிட்டையும் போய் சகல விஷயத்தையும் சொல்லிட்டான். அப்படிப்பட்ட துரோகி அன்னைக்கு ஏன் கிட்டக்க வரப்போறான்? ஆனா சாமி, அவனோட வஞ்சக பேச்சுல நாங்க எல்லாருமே ஏமாந்துட்டோம். வள்ளி ஒருத்தி மட்டும்தான் இந்த பூபதி பொல்லாதவன், வஞ்சகன், அவனை யாரும் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. அவ சொன்னது கடைசியில சரியா போச்சு அப்படின்னா பொண்ண. வள்ளி ரொம்ப புத்திசாலி பொண்ணா, சந்தேகமே இல்லை. அவோ ஒரு பெரிய தளபதியோட மனைவியாக இருக்க தகுந்தவோ அப்படின்னு சிவனடியார் சொல்லவும், என்ன சொன்னீங்க சாமி? வள்ளி ஒரு பெரிய சேனாதிபதியோட மனைவியாக இருக்க தகுந்தவள் அப்படின்னு சொன்னேன். நீங்க சொன்ன இதே வார்த்தைய இதுக்கு முன்னாடியும் ஒருத்தர் சொன்னதுண்டு. யார் அது? இந்த மாரப்ப பூபதி தான். அவன் சோழ சேனாதிபதியா இருந்த காலத்திலேருந்தே அப்படி சொன்னான். ஓஹோ, எனக்கு ஒவ்வொரு சமயம் என்ன தோணுது தெரியுமா? நீங்க கோச்சுக்காம இருந்தீங்கன்னா சொல்றேன் சாமி. தாராளமா சொல்லு பொண்ணா. நானு சன்னியாசி, ஐம்புலன்களையும் அடக்கி காம குரோதங்களை வென்றவன். நீங்க கூட மாரப்ப பூபதியோட ஆளோ அவனோட தூண்டுதலால தான் இப்படி வேஷம் போட்டுக்கிட்டு வஞ்சகம் செய்யறீங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு நான் பொண்ண. இத கேட்ட சிவனடியாரோ கலகலன்னு சிரிச்சிட்டு, இத பத்தி வள்ளியோட அபிப்பிராயம் என்னன்னு அவளை எப்போதாவது கேட்டிருக்கியா அப்படின்னு கேட்டாரு. வள்ளிக்கு உங்ககிட்ட ஒரே பக்தி. நயவஞ்சகர்களை நம்பி மோசம் போவ, உத்தம புருஷர்களை சந்தேகிப்பையா அப்படின்னு என்கிட்ட கோச்சுக்கிறா. மாரப்ப பூபதி இப்படிப்பட்ட பாதகன்னு தெரிஞ்சதும் அவளோட கை ஓங்கிடுச்சு. என்னை எப்ப பார்த்தாலும் பரிகாசம் பண்ணிக்கிட்டே இருக்கா இப்போல்லாம் அப்படின்னு நான் பொண்ணேன். நான் தான் சொன்னேனே பொண்ணா, வள்ளி புத்திசாலின்னு. அவோ புத்திமதிய எப்பையும் கேளு. வள்ளி தளபதியோட மனைவியா இருக்க தகுந்தவோ அப்படின்னு நான் சொன்னது மாரப்ப பூபதி சொன்னது மாதிரி கிடையாது. நீயும் தளபதியா இருக்க தகுந்தவன் தான் அப்படின்னாரு சிவனடியார். ஆமா, யார் கண்டது? விக்ரம மகாராஜா சோழ நாட்டோட சிம்மாசனம் ஏறும்போது ஒருவேளை நான் தளபதி ஆனாலும் ஆவேன் அப்படின்னு நான் பொண்ணேன். இருக்கட்டும், நடக்கக்கூடியதுதான். ஆஹா, இந்த பெரிய பாரத பூமியில எங்க இளவரசருக்கு இருக்க இடம் இல்லைன்னு சொல்லி கப்பலேத்தி அனுப்பிட்டாரே சக்கரவர்த்தி. அவரோட நெஞ்சு எப்படிப்பட்ட கல் நெஞ்சு! அதை காட்டிலும் ஒரேடியாக உயிரை வாங்கியிருந்தாலும் பாதகம் இல்லை.
நீ சொல்றது தப்பு பொன்னா. உயிர் உள்ள வரைக்கும் எப்படியும் நம்பிக்கைக்கும் இடம் உண்டு. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நம்மளோட மனோரதங்கள் நிச்சயமாக நிறைவேறும். நீ வேணும்னா மகாராணிய கேட்டுப்பாரு. மகன் இந்த மட்டும் உயிரோட இருக்கானே அப்படின்னு தான் மகாராணிக்கு சந்தோஷமா இருக்கும். அதோ மகாராணி போல இருக்கே அப்படின்னு சிவனடியார் வியப்போட சொன்னாரு. அந்த சமயம் படகு வசந்த மாளிகையோட தீவுக்கு பக்கத்துல வந்துகிட்டு இருந்துச்சு. கரையில அருள்மொழி தேவியும் ஒரு தாதியும் வந்து தோணித்துறைக்கு பக்கத்துல நின்னாங்க. அருள்மொழி தேவி படகுல இருந்த சிவனடியார நோக்கி பயபக்தியோட கை கூப்பிக்கிட்டு நிக்கிறத பொன்னன் பார்த்தான். உடனே சிவனடியார பார்த்த அவனோ, சாமி, நான் ஏதோ தெரியாதனமா வளரிட்டேன், அதையெல்லாம் மன்னிக்கணும் அப்படின்னு உண்மையான பச்சாதாபத்தோடையும் பக்தியோடையும் சொன்னான் பொன்னன். இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு அடுத்த கதையில கேட்கலாம், சரியா? அவ்வளோதான்.